ஒரு முஸ்லிம் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலேயே அவனுக்கு உச்சகட்டமான இன்பமான வார்த்தை உதுஹுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடு என்பதுதான். அவன் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலே என்று அவனுக்கு நீ சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விடு என்று சொல்லப்படுகிறதோ அதை விட ஒரு சிறப்பான வார்த்தையை அவன் வாழ்நாளிலே என்ன செய்ய முடியாது, கேட்டிருக்க முடியாது. அதை போன்ற ஒரு நிம்மதியை அவனால் அடைய முடியாது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, மத்தா யஸ்தரிஹுல் முஃமின், ஒரு முஃமின் எப்பொழுது நிம்மதி அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னால், இந்த அவ்வலி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அவன் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் அவன் நிம்மதி அடைகிறான். எல்லா போராட்டங்களுக்கு பின்னாலும் நான் சைத்தானிய சதி வலைகளிலிருந்து தப்பி சொர்க்கம் நுழைந்து விட்டேன் என்று அவன் உணர்கின்ற அந்த நிமிடம், அந்த நாள்தான் அவனுடைய உச்சகட்ட மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாளிலே எங்களை தூரமாக்குவதும், இறைவனது இடத்திலிருந்து எம்மை தூரமாக்குவதும் நெருக்குவதும் எது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், எமது பாவங்களும் எமது நன்மைகளும், நாம் செய்த நன்மைகளும் நாம் செய்த பாவங்களும். அதிகமான அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், கொஞ்சம் கூலியுடையவர்களாக நாங்கள் இருக்கலாம். அதே போன்று கொஞ்சம் அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அதிக கூலியுடையவர்களாக இருக்கலாம். நிறைய அமல்களும் நிறைய கூலிகளும் எங்களுக்கு இருக்கும், ஆனால் நஷ்டவாளிகளாக வங்குரோத்துக்காரர்களாக நாம் இருக்கலாம். இந்த இடம்தான் மிக முக்கியமான இஸ்லாத்துடைய அடிப்படைகள்ல உண்டு. நாளை மறுமையில் நிறைய அமல்களோடும் நிறைய கூலிகளோடும் வருகின்றவர்கள் பலரை பற்றி புறம் பேசியிருப்பார்கள், பலரை பற்றி தவறாக பேசியிருப்பார்கள், பலருடைய மானத்திலே என்ன செய்திருப்பார்கள், கை வைத்திருப்பார்கள். அவர்கள் செய்த அமல்கள் ஆயிரமாக இருந்தால் ஆயிரமும் அங்கீகரிக்கப்பட்டிருக்காது, பலது நிராகரிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாத அமல்கள் பலது இருக்கும். ஒரு 500 ஒரு 700 ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று வைங்களேன், அந்த 700 கூலிகளும் அடுத்தவர் செய்தது போன்ற கூலியும் இருக்காது. எண்ணங்களால நிறைய என்ன செஞ்சிருக்கும், குறைந்திருக்கும். இஹ்லாசால குறைந்திருக்கலாம், ஆர்வத்தால என்ன செஞ்சிருக்கலாம், குறைந்திருக்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் தொழுகிறார், அவருக்கு முழு கூலியும் எழுதப்படுவதில்லை. 10ல் 1, அதே போல் 9ல் 1, இந்த மாதிரி என்ன குறைவாக அவருக்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும். இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதே நேரம் அமல் கூலிகள் குறைய கூட இருக்கக்கூடிய அந்த அமல்களில் இருந்துதான் புறம் பேசியவருக்கு எடுத்துக் கொடுக்கப்படும். எடுத்துக் கொடுக்கப்படுவது நிராகரிக்கப்பட்ட அமல்கள் இருந்தல்லையே, அங்கீகரிக்கப்பட்ட அமல்களில் இருந்துதான் எடுத்துக் கொடுக்கப்படும். இப்ப பாருங்க, அங்கீகரிக்கப்படாத அமல்கள் இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட அமல்களிலே கூலிகள் குறைந்து கூடுதலாக என்ன செய்யும் இருக்கும். அடுத்தவரை போல் தொழுதிருப்போம், அடுத்தவரை போல் நோன்பு பிடித்திருப்போம், அடுத்தவரை போல் ஜக்காத்து கொடுத்திருப்போம், ஹஜ் செஞ்சிருப்போம். ஆனா கூலியில் என்ன செய்யும், ஏற்ற தாழ்வு இருக்கும். எங்களது கவனையினம், எங்களது இஹ்லாசின்மை, எங்களது அறிவின்மை, எங்களது ஆர்வமின்மை, இதெல்லாம் என்ன செஞ்சிருக்கும், அந்த கூலியை பாதித்திருக்கும். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட அமல்களிலும் இந்த தாழ்வு ஏற்ற தாழ்வு இருக்கிற நேரத்தில் அந்த கூலி யாருக்கு கொடுக்கப்படும், புறம் பேசக்கூடியவர்களுக்கு நம்ம யாரை பற்றி புறம் பேசணுமோ அவர்களுக்கும் என்ன செய்யப்பட போகிறது, வழங்கப்பட போகிறது. அப்ப எஞ்சிய அமல்கள், இந்த எஞ்சிய அமல்களின் ஊடாகத்தான் நாம் சொர்க்கம் சொல்ல போகிறோம். இதுல இன்னொரு முக்கியமான பகுதி, அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகத்தை எப்படி தீர்மானிக்கிறார் என்றால், அவர் செய்த பாவமே செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்திலே யாரும் இல்லை. பாவத்துடைய அளவு அவர்களது ஈமானுடைய தரத்துக்கேற்ப கூடி குறையலாம். அவரது ஈமானது தரத்துக்கு ஏற்ப கூடி குறையலாம். இவர் நாளை மறுமையிலே தான் செய்த பாவங்களை விட நன்மைகளால் அதிகமானவராக இருந்தால், அமல்களால் அதிகமானவர் அல்ல, நன்மைகளால் அதிகமானவராக அவர் இருந்தால், அமல்கள் அதிகமாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி கூலி என்ன செஞ்சிருக்கும், குறைந்திருக்கும். நன்மைகளால் அதிகமானவராக இருந்தால், பாவத்துடைய அந்த தீமை, எழுதப்பட்ட தீமை அதை விட நன்மைகள் அதிகமானவராக இருந்தால், ஃபம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, எவரது அந்த மவாசீன்கள், மீசான்கள், தராசுகள் கணக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார், திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார். அப்ப அந்த பாவங்கள் என்ன செஞ்சிடும், அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான், மன்னித்து விடுவான் விசாரணைக்கு பின்னால், நன்மைகளால் அதிகமாக அவர் இருந்தால். அதே நேரம் சிலரது நன்மைகளும் தீமைகளும் என்ன செய், இந்த நன்மைகளும் தீமைகளும் அதாவது கிட்ட மோதுகின்ற அமைப்புல இருக்கும். அந்த சமநிலை ஆவதற்கு அவரை காப்பாற்றி இருக்கக்கூடியது ஒரே ஒரு அமலாக இருக்கலாம், ஒரே ஒரு அமலாக இருக்கலாம். நாங்கள் நிறைய ஹதீஸ்கள் படிச்சிருப்போம். வீதியிலே ஒரு மனிதர் நடந்து செல்கின்ற பொழுது குறுக்கறுத்து கிளைகள், மரக்கிளை ஒன்று என்ன செஞ்சிருக்கும், விழுந்திருக்கும். அதை அகற்றியதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார். ஹதீஸ் படிச்சிருக்கிறோம். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததின் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார். இது போன்ற சில ஹதீஸ்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இதை இஸ்லாமிய அறிஞர்கள் இரண்டு விதமாக நோக்குகிறார்கள். ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க, இது அந்த அமலுக்குரிய கூலி, அந்த குறிப்பிட்டு சொல்லப்பட்ட அமல்கள் இருக்குதே அதுக்குரிய கூலி. அப்படின்னா என்ன, ஜீவராசிகளுக்கு உயிரினங்களுக்கு தண்ணீர் கொடுப்பது சிறப்பான ஒரு அமல். வீதியிலே குறுக்கறுத்து இந்த மாதிரியான கிளைகள் இருந்தால் அவைகளை அகற்றி விடுவது, வீதிகளை சுத்தம் செய்வது சிறப்பான அமல். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், அந்த அமலுக்கும் கூலி உண்டு, அது இயல்பான கூலி. இங்கே சொல்லப்படுவது அதல்ல. ஒருவருக்கு நன்மை 50 எழுதப்பட்டிருக்கிறது, தீமை 50 எழுதப்பட்டிருக்கிறது. இவர் நன்மை சிறிது என்று பார்க்காமல் இந்த இதை செய்ததனால 51 நன்மையாக அது எட்டாகுது. அந்த அமல் வீதியில கிளைதானே, இதுல என்ன எரிக்க போகுதுன்னு பார்த்துட்டு அவர் போகாம அதை நன்மை என்ன நினைச்சு செய்யறாரு. செஞ்சது அவருக்கு மறுமையில என்ன செய்யுது, அந்த 51 எழுதப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. அதே போல ஒரு நாய் என்று பார்க்காமல் தண்ணீர் கொடுத்தது, அற்பமாக பார்க்காம தண்ணீர் கொடுத்தது அவருக்கு என்ன செய்கிறது, அந்த 51 மாறுவதற்கு காரணமாக அமைகிறது. அப்ப அவங்க அமலை பார்க்கல. வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எந்த ஒன்றையும் நீங்கள் சிறியதாக கருத வேண்டாம், நல்லதில் எதை ஒன்றையும் அற்பமாக நீங்கள் கருத வேண்டாம். அந்த அற்பமாக கருதப்படக்கூடிய அமல்களை தான் ரசூலுல்லாஹ் உதாரணம் காட்டுறாங்க. உதாரணம் காட்டி இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார், இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார், இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார் என்று சொல்லப்படுகிறது என்றால் அது அர்த்தம் அந்த குறிப்பிட்ட அமல் அல்ல.
எந்த அமலாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாளியில் தண்ணீரை எடுத்து ஊற்றி கொடுப்பது, வாகனத்தில் ஒரு பொருளை ஏற்றி விடுவது, இதுவாக இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அற்பமாக கருத வேண்டாம். 50 50ஆக இருக்கிற நேரத்தில் 51வதாக மாறுவதற்கு எது காரணமாகிறது? அந்த அமல் உங்களுக்கு காரணமாக இருக்கலாம். நீங்க அற்பமாக செய்தது காரணமாக இருக்கலாம். அதை இன்னொரு ஹதீஸ்ல படிக்கிறோம், ஒரு ஈத்தம்பழத்தை கொடுத்தேனும் ஒரு ஈத்தம்பழ துண்டை கொடுத்தேனும் நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் என்றா அதுதான் அது. அந்த சின்ன ஒரு வேலை உங்களுக்கு என்ன செஞ்சிருமானா 51ஆக பதிவு செய்யறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். உங்களுடைய நன்மை கணப்பதற்கு காரணமாக அமைந்து விடும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பார்த்து பார்த்து என்ன செய்யுங்க, நீங்க செய்யுங்க. நாளைக்கு இப்படி எடுத்து கொடுக்கப்பட்ட பின்னால, கூலிகள் குறைந்திருக்கிற நேரத்தில், நிராகரிக்கப்பட்ட பின்னால, கணக்கு பார்க்கிற நேரத்தில் நீங்க அற்பமண்டு செய்த ஒரு நன்மை உங்களுக்கு என்ன செய்யும், 51ஆக வந்து சேருவதற்கு ஒரு காரணம்.